வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்த அலச போறோம். நெவில் கொடார்ட்டோட ஒரு முக்கியமான கருத்து இது, மன உரையாடல்கள் பத்தி. அதாவது நமக்கே நாம பேசிக்கிற அந்த ரகசியமான, சில சமயம் நமக்கு தெரியாமலே நடக்கிற உள்பேச்சு இருக்கு, அது எப்படி நம்ம வாழ்க்கையை உருவாக்குதுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஆமா, இது சம்பந்தமா சில ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல இந்த உள்பேச்சுகள் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திரைக்கதை மாதிரி செயல்படுதுன்னு விளக்குறாங்க. சோ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கான்செப்டை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் முக்கியமா இத நம்ம வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கணும். இது வெறும் தியரி இல்ல, ஒரு பிராக்டிக்கல் விஷயம்.
சொல்றது ரொம்ப சரி. இது நம்ம உள் மனசுக்கும் வெளியில நாம அனுபவிக்கிற விஷயங்களுக்கும் நடுவுல ஒரு ஆழமான கனெக்ஷனை காட்டுது. சாதாரணமா சொல்ற பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இல்லை இது. அதை விட ஒரு படி மேல நம்ம கற்பனையையும் நம்ம உள் உரையாடல்களையும் ஒரு டூலா பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை நாமளே உருவாக்குற ஒரு ப்ராசஸ் இது. ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ்.
சரி, அப்போ இத கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். முதல்ல இந்த உள் உரையாடல்கள்னு சொல்றோமே, அதோட உண்மையான பவர் என்ன? கோடார்ட்டோட வாதப்படி நாம எந்நேரமும் நமக்குள்ள பேசிட்டே இருக்கோம் இல்லையா?
ஆமா, அது நிக்கவே நிக்காது.
கெட்டதுக்கு வெறும் காரணம் மட்டும் இல்ல, அதை உருவாக்குற சக்தியே அதுதான் சொல்றாங்க. இது எப்படின்னா ஒரு ட்ரெயின் போறதுக்கு தண்டவாளம் மாதிரி. நம்ம வாழ்க்கை அந்த உள் பேச்சுங்கிற தண்டவாளத்துல தான் போகுதாம். நாம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, பைபிள்ல கூட ஒருவன் தன் இருதயத்தில் நினைக்கிறது போலவே அவன் இருக்கிறான் அப்படின்னு. ஆனா இது அதை விட இன்னும் கொஞ்சம் ஆழமா போற மாதிரி தெரியுது. வெறும் எண்ணங்கள் மட்டும் இல்ல, அந்த எண்ணங்களே நம்ம உள் பேச்சால போடப்பட்ட பாதையில தான் பயணிக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம என்ன பேசுறோங்கிறது ரொம்ப முக்கியம் போல.
அதுல இருக்கிற அந்த நேரடி தொடர்பு, அந்த காரண காரிய தொடர்பு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்ல, இதுதான் காரணம்னு அடிச்சு சொல்றாங்க. இந்த பார்வையில பார்த்தா இந்த உலகங்கிறது நம்ம உள்ள ஓடுற அந்த டாமினன்ட்டான பேச்சுக்களை அப்படியே காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி.
பொதுவா நாம என்ன பண்ணுவோம், ஏதாச்சும் பிரச்சனைனா வெளியில காரணம் தேடுவோம். மத்தவங்க மேல, சூழ்நிலை மேல, பொருளாதாரம் மேல பழிய போடுவோம். ஆனா கோடாட் சொல்றது என்னன்னா, இல்ல, அந்த பிரச்சனையோட மூலம் நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்ம உள் பேச்சுல தான் இருக்கு.
அப்ப எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு மாதிரி ஆகுது. அது ஒரு பார்வை. இன்னொரு முக்கியமான விஷயம் கொடாட் சொல்றது என்னன்னா, நம்மள பல பேருக்கு இது தெரியறதே இல்லை. நம்ம உள்பேச்சு தான் நம்ம வாழ்க்கையை எப்படி வடிவமைக்குதுங்கிறதே நம்ம உணர்றது இல்லையாம். அதனால முதல் ஸ்டெப் என்னன்னா விழிப்புணர்வு, அவேர்னஸ். நாம நமக்குள்ள என்ன பேசிட்டு இருக்கிறோம்னு முதல்ல கவனிக்க ஆரம்பிக்கணும்.
அப்போ ஒரு கேள்வி வருது. சரி, கவனிக்கிறோம், ஆனா நம்ம உள் பேச்சு பெரும்பாலும் நெகட்டிவா இருக்கு, குறை சொல்ற மாதிரியே இல்ல பயத்தோட இருக்கு. அப்போ நாம அந்த நெகட்டிவ் சைக்கிள்ல மாட்டிட்டு கிடக்க வேண்டியதுதானா? இதுல இருந்து வெளியே வர முடியாதா? கோடாட் நம்ம பழைய பேச்ச, அதாவது பழைய மனிதனை தூக்கி போட்டுட்டு புதிய மனிதனை, அதாவது ஒரு புது உள்பேச்ச உருவாக்கணும்னு சொல்றாரு. அது எப்படி பண்றது?
இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, பேச்சை மாத்துறதும் மனசை மாத்துறதும் ஒண்ணுன்னு சொல்றது.
பேச்சுங்கிறது மனசோட வெளிப்பாடு மாதிரி. அப்போ மனச மாத்தணும்னா முதல்ல நம்ம பேச்ச மாத்தணும். முக்கியமா அந்த உள் பேச்ச.
கரெக்டா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இதுக்கு வழிமுறை என்னன்னா கான்ஷியஸ் கண்ட்ரோல், அப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட். அதாவது இது தானா நடக்காது, நாம முயற்சி எடுக்கணும். முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் உள்பேச்சு பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு அந்த ஆதாரத்துல சொன்ன பெண் மாதிரி, அவங்க முதலாளி மேல கோவமா இருந்து மனசுக்குள்ளேயே அவரோட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு நெகட்டிவ் பேட்டர்ன். இந்த மாதிரி பேட்டர்னை கண்டுபிடிச்ச பிறகு அதை விரும்பினது நடந்துருச்சுங்கிற அடிப்படையில அமைஞ்ச உரையாடல்களால மாத்தணும். வேணும்னே மாத்தணும். அந்த பெண் விஷயத்துல அவங்க முதலாளி அவங்கள குறை சொல்றதா நம்புனாங்க. அவங்களுக்கு என்ன அட்வைஸ்னா, மனசுல சண்டை போடாம முதலாளி அவங்கள பாராட்டுற மாதிரியும் அதுக்கு அவங்க நன்றி சொல்ற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ஓ, கற்பனை பண்ணணுமா?
ஆமா, அவங்க அப்படி செஞ்சப்போ ஆச்சரியமா நிஜ வாழ்க்கையில அந்த முதலாளியோட ஆட்டிடியூட் மாறுச்சு. இதிலிருந்து ஒரு முக்கியமான விஷயம் தெரியுது. அடையாளங்கள் பின்னாடி தான் வரும், முன்னாடி வராது. அதாவது உங்க உள்நிலை மாறின பிறகுதான் வெளியில நிலைமை மாறும். நீங்க உள்ள மாறாம வெளியில மாற்றம் நடக்காது.
இது கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இங்கதான் கொஞ்சம் சவாலா இருக்கிற மாதிரியும் தெரியுது. இது சும்மா எல்லாம் நல்லா நடக்கும்னு மேலோட்டமா நினைக்கிற மாதிரி இல்ல. இது தீவிரமா கற்பனை பண்றது. அதுவும் எப்படின்னா, நீங்க ஆசைப்படுற அந்த விஷயம் ஆல்ரெடி நடந்துடுச்சு மாதிரி கற்பனை பண்ணி அந்த ஃபீலிங்க, அந்த உணர்வை இப்பவே அனுபவிக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் ஆதாரம் சொல்ற மாதிரி இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்ற கடவுளை ஃபாலோ பண்ற மாதிரி. வெறுமனே ஒரு படம் பாக்குற மாதிரி கற்பனை பண்ணா பத்தாது. நீங்க அந்த கற்பனையில ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபென்ட்டா இருக்கணும்னு கோடாட் சொல்றாரு. அந்த சீன்ல நீங்க உண்மையாவே இருக்கிற மாதிரி பார்க்கணும், கேட்கணும், தொடணும்னு கூட சொல்றாரு. முக்கியமா அந்த வெற்றி கிடைச்ச உணர்வு, சந்தோஷம், திருப்தி, நிம்மதி, அத முழுசா உணரணும். இந்த உணர்வு தான் முக்கியம் போல.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அந்த உணர்வு தான் இதுல கீ பாயிண்ட். இது வார்த்தைக்கு சக்தி இருக்குங்கிற ஒரு ஆழமான ஆன்மீக கருத்தோட கனெக்ட் ஆகுது. உங்க கற்பனை காட்சியும் அதோட சேர்ந்த அந்த உணர்வும், ஃபீலிங் ஒன்னா சேரும்போது அதுதான் நீங்க உங்க ஆழ் மனசுக்கு அனுப்புற ஒரு பவர்ஃபுல் வார்த்தை மாதிரி. அந்த வார்த்தை அது எதுக்காக அனுப்பப்பட்டதோ அதை செஞ்சு முடிக்கணும். அதாவது நிஜமா மாத்தணும். இதுதான் அடிப்படை. ஆனா இதுக்கு நல்ல டிசிப்ளின் வேணும். ஏன்னா நம்ம மனசு இயல்பா பழைய நெகட்டிவ் பேச்சுக்கே போகும். அதனால நம்ம உள் பேச்ச நம்ம விரும்புற அந்த நிலைமைக்கு ஏத்த மாதிரி எப்பவும் இருக்கிற மாதிரி கான்ஷியஸா கண்ட்ரோல் பண்ணணும். பைபிள்ல ஒரு கேள்வி வரும்ல, ரெண்டு பேரும் மனசு ஒத்து போனாதானே சேர்ந்து நடக்க முடியும்னு. அது மாதிரி தான். அந்த ரெண்டு பேர் யாரு? உங்க இப்போதைய உள்பேச்சும் நீங்க அடைய விரும்புற புது நிலையும் ரெண்டும் ஒன்னா போகணும்.
இதுக்கு நல்ல பயிற்சி தேவைப்படும்.
கண்டிப்பா. இங்க ஹெர்ம்ஸ் ட்ரைஸ்மெஜஸ்டஸ்னு ஒரு ஞானியோட மேற்கோளும் சொல்றாங்க. அவர் மனசோட சக்தியை பத்தி பேசுனதா சொல்றாங்க. அவர் என்ன சொன்னாராம்னா, மனசும் பேச்சும், அதாவது ஒரு காரணத்தோட பேசுறது, சரியா பயன்படுத்தினா அது மனுஷனுக்கு கிடைச்ச ஒரு தெய்வீக பரிசு மாதிரி சாகா வரம் தரும்னு. இது நம்ம பேசுற இந்த உள் பேச்ச வெறும் சைக்காலஜி டெக்னிக் லெவல்ல இருந்து ஒரு ஆழமான ஆன்மீக கொள்கை லெவலுக்கு கொண்டு போகுது. உங்க வார்த்தையும் மனசும் ஒண்ணு. உள்பேச்ச மாத்துறதுங்கிறது உண்மையிலேயே மனசை மாத்துறது தான். ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
நாம சாதாரணமா நினைக்கிறத விட நமக்குள்ள நிறைய பவர் இருக்குன்னு தோணுது. ஆனா கூடவே பெரிய பொறுப்பும் இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம உள்ளுலகங்கிறது பிரைவேட், யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இந்த பார்வைப்படி அது அப்படி இல்ல. அது தொடர்ந்து வெளியில நம்ம உடம்புல, நம்ம உறவுகள்ல, நம்ம சூழ்நிலைகள்ல வெளிப்பட்டுட்டே இருக்கு. அப்படி பார்த்தா கோவத்திலேயோ விரக்தியிலயோ நாம நமக்குள்ள பேசிக்கிற நெகட்டிவ் பேச்சு இருக்குல்ல, அது சும்மா பாதிப்பில்லாத ஆவி மாதிரி இல்ல. கோடாட அது ரொம்ப சீரியஸா வரப்போற போர்க்களங்களுக்கும் ஜெயில்களுக்கும் அதுதான் விதை போடுற நிலன்னு சொல்றாரு. அடேங்கப்பா! அதாவது நம்ம தனிப்பட்ட நெகட்டிவ் எண்ணங்களும் உள் பேச்சும் தான் பெரிய அளவுல சமூகத்துல வன்முறையா, சண்டையா, கஷ்டங்களா மாறுதுங்கிறாரு. இது நிஜமாவே யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான சாய்ஸா முன் வைக்கப்படுது. அதுவும் விளைவுகளோட வரக்கூடிய ஒரு சாய்ஸ். பைபிள்ல இருந்து ஒரு இடம் சொல்றாங்க இல்லையா, இதோ இன்னைக்கு நான் உனக்கு முன்னால ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் வச்சிருக்கேன். அதனால நீயும் உன் சந்ததியும் வாழ்றதுக்கு ஜீவனை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க எந்த மாதிரி ஐடியாஸை ஏத்துக்கிறீங்க, எந்த மாதிரி உள்பேச்சில் ஈடுபடுறீங்கிறதுல உங்களுக்கு சாய்ஸ் இருக்கு. நீங்க வாழ்வையும் நன்மையையும் காட்டுற பேச்சை தேர்ந்தெடுக்கலாம், இல்ல மரணத்தையும் தீமையையும் உருவாக்குற பேச்சுல மாட்டிக்கலாம். இந்த சாய்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறதால மத்தவங்களையோ இல்ல சூழ்நிலையோ குறை சொல்றதுல அர்த்தம் இல்லைன்னு தெரியுது. ஏன்னா நம்ம வாழ்க்கையோட ஆரம்ப புள்ளி இந்த உள்பேச்சுங்கிற கிரியேட்டிவ் பவரை நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறதுல தான் இருக்கு, வெளியில இல்ல. உண்மையான டெஸ்ட் இந்த தியரி உண்மையா இல்லையான்னு விவாதிக்கிறதுல இல்ல, இதை பயன்படுத்துறதுல தான் இருக்குன்னு இந்த ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்லுது.
அதாவது பிராக்டிக்கலா செஞ்சு பார்க்கணும்.
ஆமா, இது குருட்டு நம்பிக்கையோ இல்ல ஒரு கோட்பாட்டை விடாப்பிடியா புடிச்சுக்கிறதையோ என்கரேஜ் பண்ணல. பர்சனலா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க சொல்லுது. நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த ஆளா ஏற்கனவே நீங்க மாறிட்டீங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி உள்பேச்சை மெயின்டைன் பண்ணி உங்க வாழ்க்கை அதுக்கேத்த மாதிரி மாறுதான்னு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதுதான் அவங்க நமக்கு விடுற சவால்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்தது ஒரு ரொம்ப ஆழமான பவர்ஃபுல்லான ஐடியா. நம்ம உள் பேச்சுங்கிறது நம்ம வாழ்க்கைய பத்தின சும்மா ஒரு வர்ணனை இல்ல, அதுவே ஒரு படைப்பு செயல். அதை நம்ம கான்ஷியஸா கண்ட்ரோல் பண்றது மூலமா நம்ம யதார்த்தத்தை உள்ள இருந்து நாமளே உருவாக்க முடியும். யோவான் நற்செய்தியில சொல்ற மாதிரி ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தையே தேவனா இருந்ததுங்கிற மாதிரி நம்ம உள் வார்த்தை தான் நம்ம உலகத்தை உருவாக்குதுங்கிற ஒரு கருத்தை இது முன்வைக்குது.
இத பிராக்டிஸ் பண்ணணும்னா முதல்ல அவேர்னஸ் வேணும். நாம என்ன பேசுறோம்னு கவனிக்கணும். அப்புறம் மன ஒழுக்கம், நெகட்டிவ் பேச்சை தவிர்த்து விரும்பினதை பேசணும். அப்புறம் கற்பனையை ஆக்டிவா யூஸ் பண்ணணும். அதுவும் எப்படி? நாம விரும்பினது கிடைச்சிடுச்சுன்னு கற்பனை பண்ணி அந்த ரியாலிட்டிய, அந்த உணர்வை இப்பவே முழுசா அடையணும். இது பொறுப்பை மத்தவங்க மேலேயோ சூழ்நிலை மேலேயோ போடுறதை நிறுத்தி நேரா நம்ம மேல, நம்ம மன உணவு, அதாவது நாம மனசுக்குள்ள எதை எடுத்துக்கிறோமோ அது மேல மாத்துது. நாம எதை மனசுக்குள்ள சாப்பிடுறோமோ அதுவா தான் நம்ம மாறுறோம்.
கடைசியா உங்களோட பகிர்ந்துக்க ஒரு சிந்தனை. இன்னைக்கு நாம பேசுனதை வச்சு, நம்ம தனிப்பட்ட உள்பேச்சு நம்ம தனிப்பட்ட உலகத்தை உருவாக்குதுன்னா, ஒருவேளை நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து கான்ஷியஸா அவங்க உள்பேச்ச ஒரு பொதுவான பாசிட்டிவான ஒரு பார்வைக்கு, உதாரணமா அமைதி, நல்லிணக்கம், இல்ல ஒரு குறிப்பிட்ட சமுதாய முன்னேற்றம், இதுக்காக செலுத்தினா என்ன ஆகும்?
நல்ல கேள்வி.
ஒரு தனி மனுஷனோட உள் மாற்றம் அதுவே கூட்டா மாறும்போது அது இந்த உலகத்தையே மாத்துற சக்தியா மாறுமா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். இதுதான் இன்னைக்கு நம்மளோட ஆய்வு பயணம். அடுத்த முறை சந்திக்கலாம்.